வணக்கம் வேஸ். பாருங்கள், பேச்சுலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவு வந்து கடையில் இந்த மாதிரி வாங்கிக்கிங்க. நம்ம உப்பு எவ்வளோ தேவைன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. 10 நாள் நம்ம சேர்த்து போட்டுக்கலாம். நம்ம வாங்க இட்லி எப்படி சுடுறது காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. பாருங்கள், வந்து நல்லா கலக்கி விட்டுக்குங்க. நம்ம கடையிலேருந்து அப்படி மாவு வாங்க, மாவு வாங்கி எப்படி செஞ்சுக்கங்க. அடுப்பத்தை வச்சுக்கோங்க. பாருங்க, இட்லி சட்டி மாவு வச்சுக்கோங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன தண்ணி ஊற்றிக்குங்க. பாருங்கள், இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா தட்டில் இந்த மாதிரி வந்து துணி போட்டுக்குங்க. பேப்பர் யூஸ் பண்ண வேண்டாம். பாருங்கள், மாவு எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அளவாக வந்து ஒவ்வொரு கரண்டி நீங்கள் ஊற்றிக்கலாம். நீங்கள் வெளியவே பார்த்தீங்கன்னா இட்லி வந்து சாப்பிட வேண்டாம். அதில் வந்து சோடா போட்டிருப்பாங்க, நமக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிரும். நீங்களும் இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டுக்கலாம். மேல் தட்டு வந்து ஃபுல்லாக ஊற்றிக்கங்க இட்லி. இட்லி மூடியில்லை நம்ம. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 8 நிமிஷம் விட்டுருங்க கரெக்டாக. பாருங்கள், 10 நிமிஷம் ஆச்சு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு இட்லி. நம்ம பாருங்கள், எடுத்துருங்க. ஒரு தட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக இட்லியை வந்து திருப்பி போட்டுக்குங்க. பாருங்கள், துணிக்கு மேலே வந்து லைட்டாக வந்து தண்ணியை வந்து தொடச்சிக்கங்க. அப்போ வந்து இட்லி வந்து பார்த்தீங்கன்னா துணியில் ஒட்டாமல் வரும். பாருங்கள், ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கங்க, ஈஸியாயிரும். அவ்வளோதான், இட்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு இட்லி. பாருங்கள், பேச்சுலர்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி வந்து நீங்கள் ஊற்றிக்குங்க. கடையில் தயவுசெய்து கடையில் சாப்பிட வேண்டாம். வணக்கம் வேஸ்ட், வணக்கம்.